100ல் 10 நல்லா கிளிக் ஆகலாம், அதை பற்றி இல்லை. அதை பண்ண இந்த மாலை அந்த மாலை நிகழ்ச்சி நடத்தலாம். அவங்க கடைசி வரையும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்களான்னு எந்த டிவியில் ஒளிபரப்பியிருக்காங்களா? எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஏமாந்துருக்கான் தெரியுமா? வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா அப்பாவுக்கு ஷாக் ஆகிட்டாங்க. டேய் என்னடா திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்னு. பொண்ணு நல்லா ஃபேராக இருந்துச்சா, சரி விட்றா, ஏதோ 35 வயசுல அழகான பொண்ணாவது பிடிச்சியே சரின்னு வாழலான்னு சொல்லிட்டு நகை நட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. 3 மாதம் ஆகிட்டு கல்யாணம் ஆகி. ஆதார் கார்டு எடுத்து பார்த்தா கணவன் சொல்லி சென்னையில் ஒரு அட்ரஸோடு இருந்திருக்கு. என்னம்மா இது, வயசு வேற கூட இருந்திருக்கு. இந்த மேட்ரிமோனியில் இது வெளியில் வந்த ஒரு செய்தி தான் உங்களுக்கு தெரியும். இது வராமல் லட்சம் செய்தி இருக்குங்க. என் ஆஃபீஸ்லேயே இருக்காங்க கிளைண்ட் எல்லாம். இத்தனை வெப்சைட் இருக்குது தெரியுமா மேட்ரிமோனியில் டூப்ளிகேட்டு. மேட்ரிமோனியல் வெப்சைட்டு கல்யாணம் பண்ணுறது ஒன்று தான், சும்மா இருக்கிறதும் ஒன்று தான். கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மாதம் அந்த கணவனோட தொட கூட விடுறதில்லை அவனை. அப்படியே போயிட்டு அவன் அப்படி நடந்துக்கிறான் இப்படி நடந்துக்கிறான், செக்ஸுவல் நான் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் கேட்குது. கோர்ட்லேருந்து வெளியே வந்து அந்த பழைய காதலனோட காரில் ஏறி போவாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
Matrimony மூலியமா இன்னைக்கு பல்வேறு விவாதங்கள் போயிட்டு இருக்கு. குறிப்பா அந்த tiruppur தாராபுரம் அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சந்தியாங்கிற பெண் வந்து ஒரு பையனை கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஆதார் கார்டு எடுத்து பார்க்கவும் தான் தெரியுது, கிட்டத்தட்ட வேற ஒருத்தனுடைய வீட்டுக்காரருடைய பேரும் அதுல இருக்கு. அதுக்கப்புறம் தான் பெரிய தெரியுது இது இப்ப பல ஆண்களை வந்து ஏமாத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழக்கை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை மேட்ரிமோனியில் இது வெளியில் வந்த ஒரு செய்தி தான் உங்களுக்கு தெரியும். இது வராமல் லட்சம் செய்தி இருக்குங்க. என் ஆஃபீஸ்லேயே இருக்காங்க கிளைண்ட் எல்லாம்.
ஓ,
எல்லாம் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க, போனது வந்தது எல்லாம் பாழடைஞ்ச பங்களா எல்லாத்தையும் தேத்தி கீத்தி பவுடர் அடித்து ஏற்றி, இவங்களும் கல்யாணம் ஆகாமல் இந்த பையனுக்கு 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை. பேக்கரி வச்சுருந்துருக்காப்புல, ப்ளஸ் கால்நடை தீவன கடை வச்சுருந்துருக்காரு. இவர் தானே இந்த சந்தியாட்டை ஏமாந்த பையன்.
ஆமா.
35 வயசு ஆகிட்டு இனிமேல் ஒன்றும் வழி இல்லைங்க உள்ள ஏதோ ஒன்று கட்டுறாங்கிற லெவலில் கொண்டு வந்துடுறாங்க. மேட்ரிமோனியல் வெப்சைட்டு கல்யாணம் பண்ணுறது ஒன்று தான், சும்மா இருக்கிறதும் ஒன்று தான். அது ஏதாவது ஒன்று.
இல்ல வேற வழி இல்லாம சார், இப்ப 35 வயசு ஆயிடுச்சு, நம்மள யாரும் பொண்ணு கொடுக்கலங்க அப்படித்தானே போய் பதிய போறாங்க.
அதில் நான் என்ன சொல்கிறேன், 100ல் 10 நல்லா கிளிக் ஆகலாம், அதை பற்றி இல்லை. உட்காந்து அவங்கள வீடியோ போட்டுக்கிட்டு காலைல ஞாயிற்றுக்கிழமையில உட்காந்துக்கிட்டு அதை பண்ண இந்த மாலை அந்த மாலை நிகழ்ச்சி நடத்தலாம். அவங்க கடைசி வரையும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்களான்னு எந்த டிவியில் ஒளிபரப்பியிருக்காங்களா?
கிடையாது.
கல்யாண மாலை நல்ல சம்பந்தம் காமிச்சிருக்கு, தாலியை கட்டுக்குன்னு சொல்கிறீங்க. கடைசி வரையும் அவங்க வாழ்ந்தாங்களான்னு எப்படி தெரியும்? ஒரு 10 வருஷமாவது வாழணும்ல. இந்த பையன் பார்த்துருக்காப்புல, மேட்ரிமோனியில் லிங்க் ஆகிட்டாங்க. ஓரளவு மெர்ஜி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிட்டு, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி அப்படியே ஃபாலோ ஆகி போயிட்டே இருக்குள்ள பார்த்தாக்க 2 பேரும் பழனி கோயிலுக்கு போகிறாங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு. பழனி கோயில் எப்படி ஒத்துக்குவாங்க? அது HRNC கோயில். நீங்கள் முழுவாக இது வாங்கிட்டு வரணும், சான்றெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
ஆமா
ஒத்து வரணும். பக்கத்தில் ஒரு சின்ன கோயிலில் எங்கனே வழியில் போகிற உண்டியல் 1000 உண்டியல் ஒரு உண்டியல், அதில் சாமியை கும்பிட்டுட்டு தாலியை கட்டிட்டு நேராக வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா அப்பாவுக்கு ஷாக் ஆகிட்டாங்க. டேய் என்னடா திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்னு. பொண்ணு நல்லா ஃபேராக இருந்துச்சா, சரி விட்றா ஏதோ 35 வயசில் அழகான பொண்ணாவது பிடிச்சியே சரின்னு வாழலான்னு சொல்லிட்டு நகை நட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்து வாழ வச்சோன்னே ஒரு நாள் ஒரு சின்ன சந்தேகத்தில் எதில் உள்ள 3 மாதம் ஆகிட்டு கல்யாணம் ஆகி ஆதார் கார்டு எடுத்து பார்த்தா கணவன் சொல்லி சென்னையில் ஒரு அட்ரஸோடு இருந்திருக்கு. என்னம்மா இது வயசு வேற கூட இருந்திருக்கு. என்னதான் உங்களை சிவி சிங்காரிச்சாலும் உங்களோட ஒரிஜினாலிட்டி என்னன்னு தெரிஞ்சிருந்தானே.
கண்டிப்பா.
பார்த்தோன்னே வயசும் கூட குறைச்சி தெரிஞ்சோன்னே என்னம்மா இதெல்லாம் ஒரே சவுண்டு. உங்களை எல்லாம் ஆள் உமனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். இப்போ ஆகுன்னா தான் மகளிர் உடனே மகளிரில் போயிடுவோம். மகளிருக்கு போனால் நம்ம ஜெயிலுக்கும் போயிடுவோம். அந்த பயம் வேறு நம்மள்ட்ட இருக்குல்ல. அதனால வேண்டாம் வேண்டாம்மா இருமா இருமான்னு சொல்லிட்டு மெதுவாக பேசி ஈஸி அப்படியே டக்குன்னு பல்லடம் ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து மேட்ரை போட்டு உடைக்கிறாப்புல இந்த மாதிரின்னு பார்த்தா டிஎஸ்பி இன்ஸ்பெக்டரு டிஎஸ்பி முதல்ல சிவகாசி ஜெயலட்சுமின்னு ஒன்று இருந்துச்சு பாருங்க, பல போலீஸை ஓட விட்டுச்சா இல்லையா?
ட்விஸ்டே இங்கே தான் இருக்கு.
அந்த மாதிரி பார்த்தா டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் ஏகப்பட்ட பேரை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. பெரிய அவிழ்க்க முடியாத முட்டைகளாக இருக்குது. அப்புறம் காவல்துறை வழக்கு பதிவு செய்து இப்போ விசாரணை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இல்ல இது எப்படி சார் இப்போ ஒரு பொண்ணை வந்து இப்போ நான் பார்த்தோன்னே தெரியும்ல, இதுக்கு இந்த வயசா இருக்கு, கல்யாணம் இருக்கும் போல அப்படின்னு பார்த்தோன்னே தெரியும்ல. அது எப்படி அதை தாண்டியும் அழகு மறைக்குதானே?
நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசை தாண்டிட்டோம், இனிமேல் நமக்கு கல்யாணமே ஆகாது. அப்போ ஒரு அழகான பொண்ணு நம்மளை அப்ரோச் பண்ணுவோம், வேறு வழியும் கிடையாதுங்கிற ஒரு நிலைக்கு வந்துடுறோம்ல. என்ன சொல்கிறீங்க?
ஆமா.
அது அந்த ஒரு நிலைப்பாடு தான் இதெல்லாம். ஏன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆகல, 35 வயசு வரையும் எவ்வளோ அலைன்ஸ் பார்த்துருப்பாங்க. மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, பேக்கரி வச்சிருக்காரு. பேக்கரியா என்னது, கால்நடை தீவன கடை வச்சிருக்காரு, அதுவும் ஒத்துக்க மாட்டாங்க. சம்மந்தம் அமையாது. நிறைய பேருக்கு சம்மந்தம் அமையறது இல்லை, நான் பார்த்துருக்கேன். அப்போ ஒரு சம்மந்தம் தானாக வந்து matrimony-ல் சிக்க உள்ள அந்த கொடுத்துருக்க டேட்டாலாம் நம்ம உண்மைன்னு நம்புகிறோம். matrimony-ல் எத்தனை வெப்சைட் இருக்குது தெரியுமா? matrimony-ல் டூப்ளிகேட்டு எத்தனை வெப்சைட் எல்லாம் போய் தான். நீங்கள் போய் பாருங்கள், எல்லார்ட்டையும் பேசுவாங்க.
ஓ,
நம்பர் கொடுக்குறது ஒரு காசு, முதல்ல நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஒரு காசு, பொண்ணு நம்பர் காமிக்க ஒரு காசு, பொண்ணு ஃபோட்டோ கொடுக்க ஒரு காசு, இப்படியே போயிட்டே இருக்கும்.
அப்படியே டைமண்டா கோல்டா அப்படின்னு அதுக்கு ஒரு காசு.
அதுக்கு ஒரு காசு, குறிப்பிட்ட ஜாதியில் குறிப்பிட்ட வயசுக்குள்ள ஒரு காசு. இரண்டு பார்க்குறதுனா காராயா வாங்குறோம் செகண்ட் ஹேண்டில், இந்த இயர் டு இந்த இயர் இந்த கலரில் மாடல் வேணும்னு. திருமண பந்தம் எவ்வளோ லாங் டைம் வாழ வேண்டியது. இந்த matrimony எல்லாம் வந்து அதாவது எந்த அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு ட்ராபேக் இருந்துக்கிட்டே இருக்கும். விஞ்ஞான வளர்ச்சிகள் அதிகமாக அதிகமாகவும் பின்னடைவுகளும் அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு காலத்தில் எப்படி கல்யாணம் பண்ணோம், சொந்த பந்தங்களை சொல்லி போய் கல்யாணம் பண்ணோம். அப்புறம் அதே கொஞ்சம் அட்வான்ஸாக தொடர்ந்து சம்பந்தத்துக்கு அலைஞ்சவர் புரோக்கராக மாறினார். அங்கே ஒரு பையன் இருக்கா, அங்கே ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி புரோக்கராக மாறினாங்க. அதோட பரிணாமம் வந்து செல்ஃபோனில் வாட்ஸ்அப்பில் வந்து வர ஆரம்பிச்சது ஃபோட்டோ. அதோட பரிணாமம் வெப்சைட்டே வந்துட்டு 100 வெப்சைட் இருக்குது. சும்மா பதிவு பண்ணுங்க, 500 ரூபா கொடுத்து சம்மந்தமாக வந்து குவியும். நல்ல பொண்ணுங்களும் இருக்கும், நம்ம அதை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதில் எத்தனை பேர் சிவகாசி ஜெயலட்சுமி மாதிரி இந்த சந்தியா மாதிரி புட்டிங்க அள்ளிட்டு போகிறது யாருக்கு தெரியும்?
சந்தியா மாதிரி இல்ல சார். இப்போ ஒரு பாமர மக்கள் இப்போ நீங்க சொல்ற மாதிரி எனக்கு வயசாகி போச்சுங்க, ஏதாவது பொண்ணு கிடைச்சா பொண்ணு சொல்லி ஏமாறுறாங்க, ஓகே. அதுல முக்கியமா டிஎஸ்பி அப்புறம் இன்ஸ்பெக்டர் இப்படி இப்போ காவல்துறையா ஏமாறாங்களே சார், அது என்ன சார் அர்த்தம்?
அதுதான் ஸ்வீட் டீத்தர் அப்படிம்பாங்க.
ஸ்வீட் ஈத்தர், அப்படி அழகாக பேசுறது, மென்மையாக பேசுறது, பண்பாக பேசுறது. எங்க எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது ஆங்கர். எல்லாருக்கும் ஒரு, எனக்கு 1000 டிப்ரெஷன் இருக்குது, உங்களுக்கு 1000 டிப்ரெஷன் உங்களை கேட்டால் தான் தெரியும். அது என்ன டிப்ரெஷனே உங்களுக்கு தெரியாது, பட் டிப்ரெஷன் இருக்கும். அப்போ யாராவது ஆறுதலா, நண்பர்களே என்ன மச்சான் ஏன் கவலையாக இருக்க, இதே ஒரு லேடிஸ் கேட்டால் எப்படி இருக்கும்? அஸ் ஹியூமனாக சொல்லுங்க. ஒரு பொம்பளை வந்து உங்களுக்கு கேட்குது, என்ன ஆண்டனி என்ன டயர்டாக இருக்கீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா கொஞ்சம் கூச்சமா இருக்கும். அதனால கொஞ்சம் ஒரு ஈர்ப்பு இருக்கும், அட்ராக்ஷனு.
கொஞ்சம் அந்த ஈர்ப்புங்கிற வார்த்தை அந்த அது அந்த அது உங்கள் வாயிலேருந்து வரணுங்கிறதுக்காக தான் கேட்டேன். நான் எளிமையாக சொல்லிவிடுவேன் அந்த வார்த்தையை. அப்போ சம்மந்தமே அமைய 35 வயசு இருக்கும்ல, இவ்வளோ அழகாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏன் என்ன லைன்ஸ் அமையலை அப்படி இப்படின்னு அந்த வார்த்தையை போட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்களேன்.
இல்ல சார், அது வந்து நீங்க சொல்ற மாதிரி பாமர மக்களுக்கு ஓகே சார். ஒரு போலீஸ் வந்து பல குற்றவாளியை பார்த்தவாரு, குற்றவாளி கோணத்திலே பார்த்த ஒரு காவல்துறை வந்து இந்த பொண்ணை பார்த்து ஏமாறணுமான்னு கேட்கிறேன்.
பீலா ராஜேஷோட ஹஸ்பண்ட் இருக்கார்ல ராஜேஷ், அவர் என்ன பாமரனா?
ஆமா, ராஜேஷ் தாஸ்
அவர் என்ன போஸ்டிங் இருந்தார் சொல்லுங்க?
IPS category
DGP தானே அவர். அவர் ஒரு லேடிஸ் போலீஸ்கிட்ட தப்பாக நடந்து பிரச்சனை ஆகி மாட்டலையா? பதில் சொல்லுங்க. இந்த அன்னைக்கு ஒருத்தர் கூட சொன்னான், இது என்ன சிட்டியில் சாராயம் காய்ச்சிருக்குன்னு கிராமமா அப்படின்னு கேட்டான். ஏன்டா கிராமத்தில் ஒன்றும் சாராயம் காய்ச்சி நிற்கிறான்னு பார்த்தியா நீ? சிட்டியில் சாராய கேஸே இல்லையா? பிளாக்ல சரக்கு விற்கிறது இல்லையா? கிராமம் எப்படி வரும்? பாமரன் தாங்க ஏமாற மாட்டான். நீ பவுடர் அடிச்சிருப்பா போல இருக்கு, மூஞ்ச போய் அலசியா அப்படின்னு அவன் கேட்கக்கூடிய வந்தான் அவன். நீ ஏதோ மேக்கப் இதெல்லாம் பேஸ் ஆப்பில் போட்டோ எடுத்துருப்பேன்ருவான். நீங்கள் சொல்கிற டவுனில் உள்ளதான் ஏமாறுறான். எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஏமாந்துருக்கான் தெரியுமா?
இந்த கேஸ்ல.
ஆமாம், நிறைய பேர் ஏமாந்துருக்கான். நம்ம அலுவலகத்திலே இருக்க வழக்கு.
சார். இது எப்படி பிசினஸா போகுது அப்படி சார்?
அப்படி இல்லை, இவங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு பாசிங் கிளவுட் போயிட்டு அப்படியே இருந்துட்டு அப்படியே உண்மைக்கு உண்மையாக பழகிட்டு என்னென்னலாம் தேத்த முடியுமோ தேத்திட்டு எஸ் ஆயிடுறது. உண்மை அதுதான். ஹையர் போஸ்டிங்கில் இருக்கவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க வெக்கப்பட்டுக்கிட்டு.
கௌரவத்துக்காக
ஒரு எஸ்பி போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா, என்ன அந்த பொண்ணு ஏமாற்றி விட்டுன்னு? அதே அந்த பொண்ணு திருமணிச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு திருமணிச்சுன்னு வச்சுக்கோங்க, வேலை போயிடும், சஸ்பெண்ட் ஆகிடுவார். என்ன இவன் பாலியல் அப்யூஸ் பண்ணிட்டான், அது ஈஸியாக ஒரு வார்த்தை வந்துட்டு பாலியல் அப்யூஸ்மெண்ட், என்ன அக்கேஷனலாக யூஸ் பண்ணிட்டான் அப்படின்னா இவன் மாட்டிப்பான். ஸோ அதனால் அவங்க போக மாட்டாங்க. அந்த டார்கெட்டை கரெக்டாக பண்ணுறாங்க பாருங்க. இப்போ இந்த பையன் தான் வேறு வழியே இல்லாமல் மாட்டிட்டு இன்னும் கொஞ்சம் 2 மாதம் கேப் விடுறது அந்த பொண்ணு எஸ் ஆகிருக்கும், கிடைச்ச நகை வரைக்கும் சுருட்டி அள்ளிட்டு போயிருக்கும். இந்த பையன் அதுக்குள்ளே ட்ரிகர் ஆகிட்டு, அந்த பையன் திறமையாக தான் செயல்பட்டுருக்காரு. பேர் போடல, அந்த பையன் பேர் வேண்டாம், அழைச்சிட்டு போய் கரெக்டாக ஸ்டேஷன் லாக் பண்ணி விட்டாப்புல. காவல்துறை வழக்கு பதிவு பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க.
சார். தொடர்ச்சியா இது மாதிரி பெண்களுடைய அநீதி வந்து அதிகமாயிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு எண்டு கார்டு இல்லையா சார்? ஏன்னா ஆல்ரெடி நீங்க சொல்லியிருக்கீங்க ஸ்பாவில் இதே மாதிரி பெண்கள் தான் வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. அப்போ வந்து ஆண்களை வந்து எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருக்குன்னு சார்
அதாவது பெண்கள் அடிமைப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது அந்த காலகட்டங்களில் அண்ணல் அம்பேத்கர் அதுக்கான சட்டங்களை தொகுத்தார். ஆனால் இன்னைக்கு ஆண்கள் ரொம்ப பாதுகாப்பு சட்டம் தேவைப்படுது. அதனால் சட்ட திட்டங்கள் நிறையா மாற்றணும். யார் ஏமாற்றினாலும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். பெண்களை ஒரு வீக்கர் செக்ஸ் தான், அவங்கள அடிமையாக இருந்தாங்க உண்மைதான், உடன்கட்டை ஏறினாங்க, நம்ம எதையுமே மறுக்கலை. ஏன்னா பிற்போக்குத்தனமாயிடும் அப்படி நான் பேசினேன்னா. அடிமைப்படுத்துகிறாங்க, இன்றைக்கும் பெண்கள் சங்கடப்படுறாங்க, எல்லாம் நடக்குது.
இருக்கு? அது ஒரு இடத்துல
ஆனால் ஆமாம், அதான அது அப்படியே இருக்குதா? டைவர்ஸ் கேட்குறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, பேருக்கு ஊருக்கா வேண்டி கல்யாணம், இது நடக்குது. நான் சொல்கிறது பெற்றோர்களுக்கு அவர் கல்யாணங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மாதம் அந்த கணவனோட தொட கூட விடுறதில்லை அவனை. அப்படியே போயிட்டு அவன் அப்படி நடந்துக்கிறான், இப்படி நடந்துக்கிறான், செக்ஸுவல் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் கேட்குறது. டிவோர்ஸ் கேட்குறது. அவன் பாவம், அவன் 1000 ஆசையோட கல்யாணம் பண்ணியிருப்பான். டிவோர்ஸ் ஆகிட்டு அந்த பழைய காதலன் இருக்கான் பார்த்தீங்களா, கோர்ட்லேருந்து வெளியே வந்து அந்த பழைய காதலனோட காரில் ஏறி போவாங்க.
ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கிறது.
இவன் பேன்னு பார்த்துட்டு இருப்பான்.
நீங்களே பார்த்துருக்கீங்க.
இந்த புதுசாக கல்யாணம் பண்ணுவான், வாங்க கேமரா எடுத்துருவாங்க, காட்டி விட்றேன் நான் யார் யாருன்னு எடுங்க, அப்படியே போயிட்டு இருப்பாங்க.
அப்புறம் ஏன் சார் கல்யாணம்? இந்த கல்யாணம் எதுக்கு?
எதுக்குன்னா பெற்றோர்கள் சொந்த பந்தங்களை ஏமாற்றுவதற்கு. பெற்றோர்களோட நகை நட்டு போக்குவரத்து எல்லாம் இந்த பொண்ணுட்டு வந்துடுது. இதெல்லாமே அந்த காதலன் கொடுக்குற ஐடியா. நேரடியாக நான் இந்நேரம் காதலிக்கிறேன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க வீட்டில். ஜாதி என்ன, மதம் என்ன, மொழி என்ன, அவன் பொருத்தமானவனா 1008 பார்ப்பாங்க, ஏழை பணக்காரன்னு. கல்யாணத்தை பண்ணிட்டு இந்த பொண்ணு நெத்தம் வீட்டில் உட்காந்து அழுகுறது, அழுது பெற்றோர்கள் மைண்டை மாற்றுறது. நான் சொல்கிறது வாஸ்டான சப்ஜெக்ட்டு, ஆனால் கிளைமேக்ஸை முடிக்க போகிறேன், அதனால முடிக்கிறேன். உட்காந்து அழுது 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 அந்த பெற்றோர்களே ஒரு வழியாக மைண்டு மாற்றிடுறது. நீங்கள் பார்த்து வாழ்க்கை தான் எனக்கு போயிட்டு என்னைய ஒருத்தன் கல்யாணம் பண்ணுறாங்கிறான் அப்படிங்கும்போது அவன் வருவான் என்ட்ரி. வந்தோன்னே எப்படி இருந்தாலும் உங்கள் பொண்ணு ரெண்டாம் தாரம் தானேங்க, நான் முதல் தரத்து மாப்பிள்ளை இல்லை அப்படிங்கும்போது நகையெல்லாம் பார்த்து போடுங்கன்னு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு அவங்களோட போய் ஜேர்னி பண்ணுவாங்க. கரெக்டாக இப்போ லாஜிக் கரெக்டாக வந்துட்டா முதல்ல சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க, ரெண்டாவது சொன்னால் இது
அவங்க வாயிலே வர வைக்கிறது.
வர வைக்கிறது. இது நடக்குது, இந்த சென்னையில் நடக்குது, எல்லா ஊர்லேயும் நடக்குது.
ஆண்களே உஷாரா இருக்கணுங்கிறீங்க.
ஆண்களை உஷாராக இருக்கணுங்கிறத விட கொஞ்சம் எல்லாத்தையும் விசாரித்து கல்யாணம் பண்ணணுங்கிறது என்னுடைய விருப்பம். அப்பா அம்மா இல்லைம்பாங்க பொண்ணுங்க, அனாதம்பாங்க, லேடிஸ் ஹாஸ்டலில் இருப்பாங்க. ஒரு வாரம் ஃபாலோ பண்ணால் போதும். ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிட்ட காசை கொடுத்தீங்கன்னா பார்க்க போகிறான், பார்த்து ஒன்று ரிப்போர்ட் கொடுக்க போகிறான். ஏன்னா டிடெக்டிவ் ஏஜென்சி பொய்யான ரிப்போர்ட் கொடுக்க முடியாது, அவனை நான் பிடிச்சிருவோம் நாளைக்கு போய் நீ என்னடா கொடுத்தேன்னு. அதில் வெப்சைட்டில் பார்த்தாலும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக முழுசாக செயற்கையான அப்பா அம்மா வாடகைக்கு வீடெல்லாம் பிடிக்கிற கல்யாணம்லாம் இருக்குது. பெரிய பங்களா வாடகைக்கு பிடிச்சி இந்த மணிவண்ணன் சத்யராஜில் ஒரு படத்தில் பிடிப்பாங்கல்ல, மாமன் மகள், அந்த மாதிரியான செட்டப்பும் இருக்குது.
மாமன் மகள்.
அது எல்லாத்தையும் பார்த்து ஒரிஜினல் எதுன்னு பார்த்து பிடிக்கணும். அது வாழ்க்கை. ஒன்ஸ் தோத்துட்டோம்னா திருப்பி நம்ம சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப நாள் ஆகிடும். சக்ஸஸே ஆகாமல் வாழலாம் ஆண்டனி. ஒன்ஸ் தோத்துட்டோம்னா மறுபடியும் அதுலேருந்து எழும்புறது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு வழக்கோடு சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.